Hi all, good morning, welcome to Ripsy Realm. So இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி Norwayல இருக்கோம்னு என்னோட சேனல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ Norwayலேருந்து Sweden ரொம்ப கிட்ட, பஸ்லேயே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே ட்ராவல் பண்ணிட்டு போயிடலாம். நான் வந்து ஸ்வீடனோட பார்டரை சொல்கிறேன், அதாவது டாக்ஃபோர்ஸ்ன்ற சிட்டிக்கு போகிறோம். அங்கே வந்து எது பர்ச்சேஸ் பண்ணாலும் Norwayயை விட கொஞ்சம் சீப்பராக தான் இருக்கும். ஸோ இங்கே இன்னும் டூ மந்த்ஸில் வின்டர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு தேவையான winter jacket, gloves, rain jacket, பூட்ஸ்லாம் purchase பண்ணலான்னு போகிறோம். வாங்க எங்களோடு சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாலேருந்து பஸ் டெர்மினலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே தான் வந்து ஸ்வீடனுக்கு போகிற பஸ்ஸெல்லாம் வரும். எங்களுக்கு வந்து பஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதால உள்ளேயே வந்து ஒரு மாலில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து ஒரு லேடி ஒரு ஷாப்பில் சம் டெசர்ட் ஏதோ ஒரு பன் மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அவங்க ஃபேஸ் கவர் பண்ணாமல் என்னை எடுக்க சொ வீடியோ எடுக்க சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்க ஃபேஸ் நான் காட்டலை. நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அதுக்குள்ளே பாருங்கள் இவ்வளோ ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் ஸ்வீடன் போகிற பஸ்ஸும் வந்துருச்சு. ஃப்ளிக்ஸ் பஸ்ஸுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பஸ் தான் நாங்கள் ஸ்வீடன் போகிற பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கும் அப்பரில் வந்து சீட்லாம் இருக்கும். அப்புறம் ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணனால டிக்கெட்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
லாஸ்ட் ராஜா.
எங்களுக்கு வந்து லாஸ்ட்டு சீட்டு தான் கிடச்சிச்சு. இங்கே வந்து ஸ்பீட் பிரேக்கர் இந்த மாதிரி எதுவுமே இந்த கண்ட்ரிலலாம் இருக்காது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு பேக்லாம் மேலே செட் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம்.
ஏதாவது அவங்க டாக்குமெண்ட் எதுவும் கேட்டாங்கன்னா யாருக்கு சார்ஜர்? சார்ஜர் போட.
நடந்து அந்த இடத்துல போதா?
ம் ம் இல்லை, ஆமாம், அடுத்தது நம்ம குரோன்லாண்ட் வழியாக போகுது.
நம்ம நடந்து இந்த இடத்துல போதா? எங்கிட்டு போகுது? இல்லை, எங்கிட்டு தான் போகுது?
நம் நம்ம காய்கறி இருக்குல்ல.
பேக் சைடு.
இங்கே வந்து எல்லா பஸ்லேயும் வந்து ஒரு ஸ்டாப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்டாப் வரும்போது அதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கும் ஒரு போர்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த பஸ்ஸில் வந்து காஃபி வேணும்னா நம்ம பே பண்ணி ஆர்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருந்தாங்க.
அப்புறம் இங்கே பாருங்களேன், ராக்ஸ்லாம் வந்து ரோட்டில் உருண்டு விழுகாமல் இருக்கிறதுக்கு அந்த ராக்ஸ் மேலேயே வந்து சிமெண்ட்டு போட்டு பூசிட்டு தென் அது மேலேயே ஒரு வலை போட்டு கவர் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அதனால் வந்து உருண்டு விழுகிறதுக்கு எந்த சான்ஸும் இல்லை. பார்க்கவே ரொம்ப இன்னோவேட்டிவாக இருந்துச்சு. நம்ம இந்தியாலையும் வந்து ஹில் சைடில் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சைடு ஹில் சைடு போகிறவங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இருக்காது, ரொம்ப சேஃபாகவும் இருக்கும்.
ஆ.
ஸ்வீடன் போகிற சைட்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சு. வியூவெல்லாம் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பயங்கர மிஸ்ட்டு வந்து இறங்கிருச்சு, ரோடே தெரியல, அப்படி இருந்துச்சு அன்றைக்கி உள்ள கிளைமேட்டு. அப்புறம் டைம் போக போக நார்மல் ஆயிடுச்சு. ஒரு வழியாக ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து ஸ்வீடன் வந்துட்டோம். டைம் போனதே தெரியல. இறங்கும்போது தான் தெரிஞ்சிச்சு பஸ்ஸுக்குள்ளேயே வந்து ரெஸ்ட் ரூம் இருந்துச்சுன்னு. Thank you, bye. அப்புறம் கீழே இறங்கினதும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஸ்வீடன் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதாங்க ஸ்வீடனில் உள்ள டாக்ஃபோர்ஸ்ன்ற சிட்டி. இங்கே வந்து எது பர்ச்சேஸ் பண்ணாலும் Norway விட கொஞ்சம் சீப்பராக தான் இருக்கும். ஸோ Norwayல இருக்கிற எல்லாருமே வீக்கெண்ட் ஆச்சுன்னா கார் எடுத்துகிட்டு ஸ்வீடன் கிளம்பி வந்துடுவாங்க. இங்கே வந்து சாக்லேட்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். ஸோ எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். வாங்க உங்களுக்கு வந்து கடல் போல் உள்ள சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் காட்டுறேன். ஸோ இந்த ஷாப்பிங் சென்டரில் தாங்க எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் என்டர் ஆயாச்சு.
இது என்ன mall actually?
Central shopping centre. அதுக்குள்ளே வந்து மல்டிபிள் ஷாப்ஸு.
ஆ
இதுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா நமக்கு
என்டர் ஆனோட்டையும் ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்து சாக்லேட் செக்ஷன் தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் சாக்லேட் வச்சுருந்தாங்க. பட் டேஸ்ட் பண்ண முடியாது, நம்ம எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் கிராம் வந்து டென் க்ரோனுன்னு சொன்னாங்க. அதாவது இந்தியன் மணிக்கு வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றம்பது ரூபா. இங்கே உள்ள மணிக்கு வந்து இது சீப்பர் தாங்க. ஸோ எங்கள் கிட்ஸுக்கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் அவங்க அது இதுன்னு எதை எதையோ எடுத்து போட்டு அள்ளி போட்டு கொண்டு வந்தாங்க. வீட்டில் வந்து சாப்பிட்ட பிறகு தான் தெரிஞ்சிச்சு சம் சாக்லேட் வந்து கசக்குச்சு, ஏதோ வேப்பங்கொட்டையை சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் அப்படி இருந்துச்சு. அதர்வைஸ் வந்து எல்லா சாக்லேட்ஸும் வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம பார்த்து வாங்குறது தான் இருக்குது. பெட்டர் வந்து நமக்கு தெரிஞ்ச சாக்லேட்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். நான் மோஸ்ட்லி வந்து அப்படி தான் செலக்ட் பண்ணிட்டு போனேன்.
ஒரு
அப்புறம் அங்கேயே இந்த மாதிரி வந்து வெயிட் செக் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. நம்ம எவ்வளோ கிராம்ஸ் எடுத்துருக்கோம்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து இவ்வளோதாங்க பில் வந்துச்சு. நார்வேவோட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ரொம்ப சீப்பராக தாங்க இருந்துச்சு. அப்புறம் வின்டர் செக்ஷனுக்கு போயிட்டோம். இங்கே பாருங்களேன், ஒரு ஷாப்பில் வந்து கிட்ஸுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
பேபி
அப்புறம் அவுட் சைட்லேயும் வந்து நிறைய ப்ளே பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு.
ஆ பேபி.
ஸோ டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. நம்மளும் நமக்கு தேவையானதை நிம்மதியாக பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேம்பிங் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டவ், வெசல்ஸ் அண்டு டென்ட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒரே பிளேஸில் இருந்துச்சு. ஸோ நமக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வந்து ஒரே பிளேஸில் இருக்கிறனால கேம்பிங் பண்ணுறதுக்கு என்னென்ன வாங்கணுன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் வந்து வின்டர் செக்ஷனுக்கு போயிட்டு தேவையான ஜாக்கெட்ஸ் இதெல்லாம் ட்ரையல் பண்ணி பா பார்த்துட்டு வாங்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்ட்டு ஜாக் ஜேசன் பசிக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பர்கர் சாப்பிட்லான்ட்டு பர்கர் கிங் போயிட்டோம். ரேப்பு இருக்குது பாருங்கள், சிக்கன் பேக்கன் பார்பிக்யூ ரேப்பு.
ம்.
சாப்பிட்டதுன்னு தான் தோணுச்சு, பெஸ்ட்டு பர்கர்னால் அது பெங்களூர் தான்னு. அப்போ தான் வந்து பெங்களூரை ரொம்ப மிஸ் பண்ணோம். அப்புறம் அப்படியே ச எப்படியோ சாப்பிட்டு வந்துட்டோம். ஃபுட் பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக தான் இருந்துச்சு.
யாருக்கு இந்த ரொட்டியை மட்டும் எடுத்து திங்கிறியா? அப்புறம் நீ என்ன தான் திம்ப?
எங்க இருக்கு பாத்ரூம்?
தென் திரும்பவும் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Because எங்களுக்கு வந்து ஈவினிங் ஃபைவுக்கு தான் வந்து பஸ் பஸ்ஸு, நார்வேக்கு போகிற பஸ்ஸு. ஸோ வந்து அது வரைக்கும் டைம் பாஸ் பண்ணணும்ல, அதனால் அந்த மால்லேயே சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக பர்ச்சேசிங்கெல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து பஸ்ஸு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பஸ்ஸு வந்துட்டு அதுக்கப்புறம் ரீச் ஆகிறதுக்கே வந்து எ எயிட்டு எட்டு மணி ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்து ஃபைனலாக பர்ச்சேஸ் பண்ணோம். ஒன் டே அடுத்த கண்ட்ரிக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் டென்மார்க் போகலான்னு பிளான் இருக்குது. போனால் அதுவும் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப thank you. Thanks for வாட்சிங்.